கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் சங்கீதம் 119:71. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதினால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். இந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போறோம். தாவீது சொல்றார், உபத்திரவப்பட்டது நான் நல்லது, அதனால நான் என்ன கற்றுக்கொள்கிறேமா, உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்றார் இல்லையா? எதனால கடவுள் வந்து இந்த உபத்திரவங்களை அலோவ் பண்றாருன்னா, நம்ம வந்து கடவுளுடைய கட்டளைகளையும் கற்பனைகளும் கை கொள்றோமாங்கிற கடவுள் தெரிந்து கொள்றதுக்காக, நம்முடைய உள்ளங்கள் எப்படிப்பட்டதுன்னு தெரிந்து கொள்றதுக்காக தான் கடவுள் வந்து அந்த உபத்திரவத்தை அலோவ் பண்றார். நிறைய நேரம் வந்து நம்ம வாழ்க்கையில நிறைய உபத்திரவம் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையை வந்து இஸ்ரவேல் மக்களோட அந்த யாத்ராகமத்துல இருக்கிற அந்த பயணங்கத்தோட நம்ம கம்பேர் பண்ணலாம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம் சமாதானம் வந்ததுக்கப்புறம் கடவுளை துதித்து பாடுவோம் இல்லையா? கடவுள் எனக்கு அது செஞ்சார், இது செஞ்சார், எவ்வளோ பெரிய அதிசயம் செஞ்சார்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அவரை துதித்து பாடுவோம். ஆனால் ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு தேவை மத்தியில் நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? அதே தான் இஸ்ரேல் மக்கள் பண்ணாங்க இல்லையா? அவங்கள வந்து எகிப்து தேசத்திலிருந்து கடவுள் அழகா இல்லையா செங்கடலை பிளந்து 10 வாதைகளை கொடுத்து எகிப்து மக்களுக்கு அழகா கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இக்கரைக்கு வந்துட்டாங்க. ஒரே பாடல் தான் இல்ல, கடவுளை துதிச்சு பாடுறாங்க. பாடி கொஞ்ச நாள்ல இல்லையா அவங்களுக்கு ஒரு தண்ணி பற்றாக்குறை வருது இல்லையா? மாறாவில் வராங்க, ஒரு தண்ணி பற்றாக்குறை வருது. உடனே என்ன பண்றாங்க, எங்களை வந்து சாவடிக்கிறதுக்காக நீ எகிப்துலேருந்து எங்களை கூட்டிட்டு வந்த, நாங்கள் அங்கேயே செத்துருப்போமேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மோசேக்கு எதிராக முறுமுறுக்கிறாங்க. மோசேக்குன்னா என்ன அர்த்தம், கடவுளுக்கு எதிராக முறுமுறுக்கிறாங்க. அதாவது இவங்க கூக்குரல் விட்டாங்க, ஐயோ கடவுளே எங்களால் முடியல, இந்த அடிமைத்தனம் எங்களால் தாங்க முடியலன்னு சொன்ன உடனே கடவுள் என்ன பண்றாரு, மோசேவை அழைத்து நீ கூட்டிட்டு வா பான்னு அழகா கூட்டிட்டு வந்தா இங்க ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்ததுன்னா என்ன பண்றாங்க, புலம்ப ஆரம்பிச்சாங்க இல்லையா? மாறாவில் வராங்க, தண்ணீர் கசக்குது. கடவுள்கிட்ட போய் முறுமுறுத்துன்னு கடவுள் சொல்றாரு, அந்த மரத்தை வெட்டி போடு, அந்த மாறாங்கிற தண்ணி வந்து மதுரமா மாறிடுன்னு சொல்றாரு இல்லையா? வெட்டி போடுறாங்க, மதுரமா மாறிடுச்சு. நீங்க நினைச்சு பாருங்களேன், கடவுளுக்கு தெரியாதா என் மக்கள் இந்த வழியில தான் வருவாங்க, இந்த இடத்துல மாறாங்கிற தண்ணீர் இருக்கும், அவங்க கசப்பா இருக்கும், அவங்க என் நோக்கி கூப்பிடுவாங்க, நான் அவங்களுக்கு வந்து இந்த மரத்தை வெட்டி போடு, அப்போ வந்து அந்த தண்ணி மதுரமா மாறுங்கிற திட்டம் ஆல்ரெடி இருக்கு. பட் நம்ம எப்படி தேவனிடத்துல கேட்கிறோம் இல்லையா? புலம்புறமா இல்லை கடவுளே எங்களால முடியல, எங்களுக்கு தண்ணி தாகமா இருக்கு, எங்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லி தேவனுக்கா பிரியமான ஒரு ஜெபம் பண்றோமா, இல்லை தேவனை குற்றப்படுத்தி கொண்டிருக்கோமா இல்லையா? ஏன்னா அழைத்தவர் உண்மை உள்ளவர் இல்லையா? கடவுள் வந்து உன்னை கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போறேன்னா கடவுள் கூட்டிட்டு போவார், நடுவுல பிரச்சனை வரதான் செய்யும். அப்பவும் நீ வந்து கடவுளை சார்ந்திருக்கிறோமாங்கிற ஒரு டெஸ்ட் தான் கடவுள் வைக்கிறார். நம்ம அவரை சார்ந்திருக்காம அவரை நம்ம முறுமுறுத்தோம்னா கடவுள் நம்ம மேல கோபம் படுவார். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா யாத்திராகமம் 16:4, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கும் வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும், அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். இல்லை, கடவுள் சோதிக்கிறார் இல்லையா? உனக்கு என்ன வேலைப்பா, காலைல எந்திரிச்சு போய் அப்பத்தை வந்து நீ எடுத்துட்டு வரணும் இல்லையா? வானத்துலேருந்து ஒரு அப்பம் வரும், அந்த அப்பத்தை சேர்த்துக்கோ, உனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றார். இது எதுக்காகனா கடவுள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கடவுளை சார்ந்திருக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா?
நீ வந்து உன்னையே சுயத்தை சார்ந்திருக்காத, என்ன சார்ந்துடு. ஒவ்வொரு நாளும் என் கடவுள் அழகா சொல்லியிருப்பார் இல்லையா, மனுஷன் வந்து அப்பத்தினால் மாத்திரம் இல்லை, கடவுளுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன சார்ந்துரு. எங்கிட்ட கேட்குறியா நீ ஒவ்வொரு நாளும் நீ செய்ய போற வேலை, அன்னைக்கு தேவையான வசனங்கள் எல்லாத்தையும் எங்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்றியா, நீ வந்து சுயமா செய்றியான்னு சொல்லி என்ன பண்றாரு கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. அதை நம்ம கேட்காம போகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு உபத்திரவ பாதையில வரும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றோம், அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது இல்லையா. எப்படி வந்து இஸ்ரவேல் மக்கள் புலம்ப ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் புலம்ப ஆரம்பிச்சோம். கடவுள் பார்க்கிற விதமாக இல்லையா, அங்க வந்து ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்துக்கு ஆல்ரெடி சொல்யூஷன் கடவுள் அங்க வச்சிருக்காருங்கிற நமக்கு தேவன் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா நம்ம புலம்பவே மாட்டோம் இல்லையா. ரொம்ப அழகான ஒரு வசனம் நீங்க பாத்தீங்கன்னா உபாகமம்ல வந்து 8:17 நான் வாசிக்கிறேனே. என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையாயிரு. நம்ம நிறைய நேரம் அப்படித்தானே, நமக்கு வந்து வாழ்க்கை நல்லா சந்தோஷமா சுமூகமா போச்சுன்னா என்ன பண்ணுவோம், நான் சம்பாரிச்சேன், நான் சம்பாரிச்சது இந்த குடும்பத்தை கட்டினேன், என்னாலதான் இந்த குடும்பம் வந்து தலை நிமிர்ந்து நிற்குது, என்னாலதான் என் பிள்ளைகள் படிக்கிறாங்க, என்னாலதான் என் பிள்ளைகளுக்கு நல்லா திருமணம் பண்ண முடியுதுன்னு நம்ம வந்து சுயமா நம்மளை வந்து என்ன பண்ணுவோம், நம்மளை மேன்மைப்படுத்த ஆரம்பிச்சிடும். இல்லை கடவுள் அதான் சொல்றேன், உன்னை நான் ஹம்பிள் படுத்துறேன். எது எப்படி ஹம்பிள் படுத்துறேன்னா, எந்த மாதிரி உபத்திரவன் பாதையில என்னை நடத்தும் போது தான் நீ என்ன பண்ணுவ, என்ன சார்ந்திருப்ப, அப்பதான் என் கட்டளைகள் நீ சார்ந்திருப்பேங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் தேவன் என்ன பண்றாரு, இந்த உபத்திரவத்தை வந்து நமக்கு அனுமதிக்கிறார். நமக்கு அந்த உபத்திரவம் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம கடவுளை சாலமோன் எடுத்துக்கலாம் இல்லையா.
வழிவிலகி போயிடுவோம்.
கடவுள் அவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்தார், அவ்வளோ ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். கடவுள் 2 முறை சொல்றாரு, நான் சொல்றதை கேளு, என் கட்டளைகளை கை கொள்ளு, என் கற்பனைகளை கை கொள்ளுன்னு சொல்லும் போது இல்ல இல்ல, சாலமோன் என்ன நினைக்கிறாரு, கடவுள்லாம் தேவையில்லை, எனக்கு எல்லா ராஜாக்களும் பணம் பணமா கொடுக்குறாங்க, எல்லா ராஜாக்களும் என் கூட நண்பர்களா இருக்காங்க, கடவுள் எதுக்குன்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், விட்டு போயிட்டார் இல்லையா. என்ன நடக்குது, அவருக்கு அப்புறம் ராஜ்யம் ரெண்டா பிரிக்கப்படுது. அதுதான் கடவுள் வந்து நம்மளை ஹம்பிள் பண்றதுக்காக தான், நம்ம கடவுள் மேல சார்ந்து இருக்கிறங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம என்ன பண்றாரு கடவுள், அவர் வந்து இந்த உபத்திரவத்தின் பாதையில் நடத்துறாரு இல்லை. அந்த உபத்திரவத்தின் பாதையில் நம்ம போகும்போது நம்ம எப்படி இருக்கிறோம், கடவுளை சார்ந்து இருக்கிறோமா, கடவுள் இந்த உபத்திரவத்தின் பாதையில என்னை வந்து நீக்கி என்னை கூட்டிட்டு வருவாருங்கிற அந்த விசுவாசம் இருந்தால் அந்த 40 வருஷம் வனாந்தரத்தில் நடக்கும்போது ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மளை எப்படி காப்பாற்றுவார், இந்த வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரப்போகுது, இது எப்படி தேவன் நமக்கு வந்து வெளியே கொண்டு வருவார். ஏன்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா. நம்மளை வந்து நமக்கு என்ன ஒரு வசனம் இருக்குன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுங்கிற அந்த ஒரு வசனம் மட்டும் தான் நமக்கு. ஏன்னா நம்மளை பலப்படுத்துகிற கர்த்தர் தான். அவரு வந்து அந்த அதிசயமும் அற்புதமும் நம்ம வாழ்க்கையில செய்யும் போது அந்த இன்பமே தனிதான் இல்லையா. அதுதான் தேவன் எதிர்பார்க்கணும். என் மேல சார்ந்திருப்பா, என் மேல சார்ந்துரு, என்னையே நீ பற்றிக்கொள்ளு, நீ தனியா போனா நீ வந்து வழி விலகி போயிடுவ. அந்த ஒரு அன்பின் நிமித்தமாக தான் கர்த்தர் என்ன பண்றாரு, நம்மளை வந்து அந்த உபத்திரவன் பாதையில கொண்டு போறார் இல்ல. அதுக்காக நம்ம வந்து உபத்திரவன் பாதையில போகும்போது நம்ம பயப்படாம தேவனை பற்றி கொள்ளும் போது தேவன் நம்மளை வந்து பரம கானான்ல கொண்டு போய் அழகா சேர்த்துவார். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.